தனிம வரிசை அட்டவணை, தனிமங்களின் உலகம். இது ஓர் ஒப்பற்ற விளக்கப்படம். உலகில் காணப்படும் எல்லா பொருட்களும் இந்த அட்டவணையில் காணப்படும் அடிப்படை தனிமங்களால் உருவாக்கப்பட்டிருப்பதால் இது ஒப்பற்றது. தங்கம், இரும்பு, தாமிரம், கோல்டு, அயன், காப்பர் இவை மூன்றும் உலோகங்கள். இவை இந்த விளக்கப்படத்தில் இருக்கின்றனவா?
Gold.
இப்போது சில வாயுக்களின் பெயர்கள் இங்கே உள்ளன.
Oxygen, helium,
Carbon dioxide.
இவற்றையும் இந்த விளக்கப்படத்தில் காண முடிகிறதா? ஆக்சிஜன் மற்றும் ஹீலியம் காணப்படுகின்றன. ஆனால் கார்பன் டை ஆக்சைடு இதில் இல்லை.
कहाँ है?
பூமி முதல் நட்சத்திரங்கள் வரை எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனவை என்று நமக்கு தெரியும். ஆக்சிஜன் O2 போன்ற சில பொருட்கள் ஒரே ஒரு வகை அணுவால் மட்டுமே ஆனவை. மற்றவை நீர் H2O போன்றவை பல்வேறு வகையான அணுக்கள் இணைவதன் மூலம் உருவாகின்றன. இதேபோல் கார்பன் டை ஆக்சைடு CO2 carbon மற்றும் ஆக்சிஜன் அணுக்களால் ஆனது. எனவே இந்த தனிம வரிசை அட்டவணையில் நீங்கள் கார்பன் C மற்றும் ஆக்சிஜன் O ஆகியவற்றை காண முடியும். ஆனால் கார்பன் டை ஆக்சைடு CO2 காண முடியாது. தங்கம், இரும்பு, கார்பன், ஆக்சிஜன், ஹீலியம் ஆகிய அனைத்தும் தனிமங்கள் ஆகும். ஒவ்வொரு தனிமத்திலும் தனித்துவமான அணுக்கள் உள்ளன. ஒவ்வொரு தனிமமும் ஒரே ஒரு வகையான அணுவை மட்டுமே கொண்டுள்ளது. அனைத்து தனிமங்களும் தனிம வரிசை அட்டவணையில் உள்ளன. Periodic table.
Periodic table.
ஆனால் தனிம வரிசை அட்டவணை ஏன் உருவாக்கப்பட்டது? இதை புரிந்து கொள்வதற்கு நாம் கடந்த காலத்தை பார்க்க வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் ஒரு சில தனிமங்களை மட்டுமே கண்டுபிடித்து அவற்றின் பண்புகளை பற்றி கற்றுக்கொண்டனர். இந்த பண்புகள் அவை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டன என்பதை தீர்மானித்தன. அதிகமான மூலக்கூறுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவற்றை எப்படி நினைவில் கொள்வது? ஒவ்வொரு தனிமத்திற்கும் ஒரு பெயர் கொடுக்கப்பட்டது. அச்சமயத்தில் ஒரு சில மட்டுமே இருந்ததால் அவற்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது எளிதாக இருந்தது. ஆனால் கார்பன் C, அலுமினியம் Al போன்ற தனிமங்களுக்கு சிறிய குறியீடுகள் வழங்குவதன் மூலம் இந்த சிக்கல் தீர்க்கப்பட்டது. பின்னர் விஞ்ஞானிகள் தனிமங்களை அவற்றின் ஒற்றுமைகள் மற்றும் பண்புகளில் உள்ள வேறுபாடுகளின் அடிப்படையில் தொகுத்தனர். ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான நிறம் கொடுக்கப்பட்டது. இவ்வாறுதான் தனிம வரிசை அட்டவணை உருவாக்கப்பட்டது. இது ஒரு கடையில் நேர்த்தியாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொருட்களைப் போல அமைந்துள்ளது.
தனிம வரிசை அட்டவணை இதை போன்றே இருக்கிறது. இதனை தனிமங்களின் கடை எனலாம். இதை ஒரு வேடிக்கையான செயல்பாட்டின் மூலம் புரிந்து கொள்வோம். இதோ 11 கார்டுகள் உள்ளன. ஏதேனும் வழிமுறையை பயன்படுத்தி இந்த படங்களை இந்த அட்டவணையில் அமைப்பதே உங்கள் வேலை. முயற்சி செய்து பாருங்கள். படங்களின் வரிசையில் உள்ள பேட்டர்னை கண்டுபிடிக்க முடியுமா? முதல் வரிசையில் ஒரு கை கொண்டவர்கள் அனைவரும், இரண்டாவது வரிசையில் இரண்டு கைகள் கொண்டவர்களும், மூன்றாவது வரிசையில் மூன்று கைகள் கொண்டவர்களும், இதேபோல் முடிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வெவ்வேறு நெடுவரிசைகளில் ஏறு வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றனர். ஆடை வடிவங்கள் மற்றும் உடல் வகைகள், மெல்லிய தேகம் அல்லது குண்டான தேகம், அவர்களின் நெடுவரிசைகளை தீர்மானிக்கின்றன. இடது பக்கத்தில் மக்கள் சோகமாக இருக்கிறார்கள், வலது பக்கத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எனவே இது பண்புகளின் அடிப்படையிலான வகைப்பாடு இல்லையா? இந்த காலியான இடத்தில் எதை வைப்பது? மிகவும் சரி.
Periodic table of people.
விஞ்ஞானிகளும் சில தர்க்க ரீதியான வடிவங்களின் அடிப்படையில் தனிம வரிசை அட்டவணையை உருவாக்கினர். டோபரைனர், நியூலாண்ட்ஸ், மெண்டலீவ் மற்றும் மோஸ்லி ஆகியோர் இதன் முக்கிய பங்களிப்பாளர்கள். இப்போது உங்களுக்காக ஒரு வேலை. குறிப்பிட்ட தனிம வரிசை அட்டவணையில் இருந்து சில தனிமங்களை தேர்ந்தெடுத்து உங்களை சுற்றியுள்ள அன்றாட பொருட்களில் அவை எதில் காணப்படுகின்றன என்பதை கண்டுபிடியுங்கள்.